வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது ஜூன் மாதத்துக்கு உண்டான ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறேங்க. ஜூன் மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை, அதாவது அதிகாலையில் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுது. பூரிட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் மீன ராசியில் கும்ப லக்னத்தில் குரு பகவானுடைய திசையில் முன்னூற்றி முப்பத்தி ஒரு டிகிரியில தான் இந்த ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி, அதாவது மூணாவது ராசியான mithuna rasiக்கு இந்த ஜூன் மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போறோங்க. இந்த ஜூன் மாசத்துல mithuna rasiக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். மிருகசீரிஷ நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல அவர் பதினொன்னாம் இடத்துல இப்போ அவர் ஆட்சியை உட்காந்துருக்கிறார். தான் சொந்த வீட்டில் மேச ராசியில் அவர் ஆட்சியை பதினொன்னாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். செவ்வாய் ஆட்சியை வந்து உட்காரும் போது கண்டிப்பாக உங்களுடைய கல்வி ஸ்தானம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். கடந்த காலத்தை விட இந்த மாதத்துல கல்வி நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கும் அதிபதி யாருன்னா ராகு பகவான். அந்த ராகு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கு பத்துல இருக்கிறார். பத்துல ராகு இருக்கும்போது ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. பத்துல கே ராகு வந்து உட்காரு உட்காரும் போது கண்டிப்பா உங்களுக்கு வந்து தொழிலில் நிறைய மாற்றங்கள் கொடுப்பார். ப்ரமோஷன், சம்பள உயர்வு, டிரான்ஸ்ஃபர் எதிர்பார்க்குறீங்களா கிடைக்கும். தொழிலுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக ராகு பகவான் கொடுப்பார். ஏன்னா ராகுடைய வேலை என்னன்னா கோச்சாரத்தில் அவருக்கு வீடு கிடையாது. அவர் நிழல் கிரகம், சாயா கிரகம், வக்கர கிரகம். குரு வீட்டில் போய் அவர் ஆட்சியாக உட்காந்துருக்கிறார். இப்போ குரு வீட்டில் அவர் இப்போ ஜென்ம ராகு உட்காந்துருக்கிறார். அப்படி உட்காரக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் ஒன்னாம் பாதம், ரெண்டாம் பாதம், மூணாம் பாதம். புனர்பூச நட்சத்திரம் அந்த மூன்று பாதங்களுக்கும் அதிபதி யாருன்னா குரு பகவான். இப்போ அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்க ராசிக்கு அவர் பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காந்துருக்கிறார். பதினொன்னுல இருக்கும்போது நிறைய நன்மைகள் கொடுத்தாரு. அதே இந்த பதினொன்னுல இருக்கும்போது நன்மைகள் கொடுத்துட்டு இப்போ என்ன பண்ணிட்டாருன்னா இன்னைக்கு மே மாசம் கட்டான்றதும் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது மே மாதம் ஒன்னாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு எங்கே வந்துட்டாருன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அப்ப நவகிரகங்களையே ராஜான்னு சொல்லக்கூடிய குரு பகவான் இப்ப பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறது. அந்த அளவுக்கு உங்களுக்கு பெரிய ஒரு நன்மையை தரமாட்டார். ஒரு பெயர்ச்சிகள் நடக்கும்போது நம்ம ஏன் அதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, அவர் உட்கார்ந்துருக்கிற இடம் எப்படி, அவர் எந்த ஸ்தாபனத்திலிருந்து நமக்கு எந்த உடைய பாதுகாப்பு தராருன்றத ஒரு கேள்வி. அப்படி பார்த்தீங்கன்னா பதினொன்னாம் இடத்துல இருந்த குரு பகவான் நன்மை கொடுத்தாரு. அந்த மே மாசம் ஒன்னாம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ஆகும்போது உங்களுக்கு இப்போ வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாரு. அப்போ உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல இப்போ குரு வந்து உட்காரும்போது என்ன பண்ணிட்டார் அப்படின்னா நூறு சதவீதம் இப்போ உங்களுக்கு வந்து பார்க்கும்போது பதினொன்னாம் இடத்துல இருந்த குரு பன்னெண்டாம் இடத்துல வந்து உட்காரும்போது இப்போ வந்து மறைவு ஸ்தானத்துல குரு இருக்கும்போது எது செய்யற மாதிரி இருந்தாலும் உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா உங்க நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி குரு பகவான் பன்னெண்டுல மறைஞ்சிருக்கும் போது தடைகள் தான் நிறைய கொடுப்பாரு. அதனால உங்க ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டு செய்யுங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கினது தான் ஒரு ராசி. அப்ப பொதுவாக எடுத்தோம்னா எனக்கு mithuna rasiக்கு எனக்கு எப்படியே இருக்கும் அப்படி நம்ம கேட்டுறக்கூடாது. காரணம் என்னன்னா இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கினது தான் ஒரு ராசி. அப்ப அந்த உடைய mithuna rasiக்கு அதிபதி யாருன்னா அதாவது புதன் பகவான். பொதுவா புதன் பகவான் அப்படின்னு சொல்றவர் யார் அப்படின்னா இந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு நம்ம சொல்லுவோம். அந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலும் கற்றவர் கிரகம் யாருன்னா ஒரே கிரகம் புதன் மட்டும்தான். அப்போ ஒரு கலை கத்திருந்தா நம்ம என்னன்னு ஆட்டம் ஆடுவோம். அப்போ அறுபத்தி நாலு கலை கத்திருந்தா அவர் எவ்வளவு புத்திசாலித்தனமா இருப்பார், எவ்வளவு டேலண்டா இருப்பார். அப்ப அப்படியேப்பட்டவர் தான் உங்க ராசிக்கு அதிபதி புதன். அப்ப அந்த புதன் பகவான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப உங்க ராசிக்கு அவர் எங்க இருக்கிறாருன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அப்ப பன்னெண்டாம் இடத்துல வந்து உங்க ராசிக்கு அதிபதி பன்னெண்டுல எந்த கிரகம் மறையக்கூடாது. பொதுவா பன்னெண்டில் எக்கிரகம் மறையுதோ அக்கிரகம் வந்து அஸ்தனமும் நீச்சம் மறைவு, பலன் கொடுக்கவே மாட்டார். அப்படி இருக்கிறவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்க ராசிக்கு அதிபதி புதன் பகவான் வந்து அதாவது பதினஞ்சாம் தேதி ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எங்க இருப்பாரு? கரெக்டா உங்க ராசிக்கு பன்னெண்டுல தான் இருப்பாரு. நட்புல தான் இருக்கிறாரு, ஆனா பன்னெண்டுல மறைஞ்சிருக்கிறாரு. ஆனா இந்த ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா உங்க ராசியில வந்து உட்காந்துருவாரு. அப்ப உங்க ராசியில வந்து புதன் வரும்போது உங்களுக்கு அதாவது ஆட்சியை வந்து உட்காரும் போது அப்ப உங்களுக்கு நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவாரு. ஏன்னா புதன் பகவான் தான் சொந்த வீட்டுக்கு வரும்போது தான் படிச்சு படிப்புக்கு உண்டான வேலை கொடுப்பார், வேலைக்கு தகுந்த கூலி கொடுப்பார், உழைப்புக்கு தகுந்த ஊதியம், வேலைக்கு தகுந்த கூலி, வாழ்க்கைக்கு தகுந்த வளர்ச்சி, குடும்பத்துக்கு தகுந்த நிம்மதி கண்டிப்பா அப்பதான் நமக்கு கொடுப்பாரு. ஏன்னா இப்ப நீங்க என்னதான் தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டனால ஒற்றை மண்ணதான் ஒட்டுன்ற மாதிரி ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சின்ன சின்ன தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி பன்னெண்டுல போய் மறைஞ்சிருக்கிறாரு, அவ்வளவு நல்லது கொடுக்கவே மாட்டார். அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாசம் பதினஞ்சுக்கு மேலதான் உங்களுக்கு இந்த ராசிக்கு நல்லா இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு வந்து ஒன்னாம் பாவகத்துக்கு இந்த மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கு அதிபதி இப்போ உங்க ராசிக்கு வந்து மறைஞ்சிருக்கும் போது அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா இந்த ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி காலையில ஆறு டு ஏழரை அந்த டைமுக்குள்ளார பார்த்தீங்க அப்படின்னா குளிகை நேரத்துல சூரிய பகவானை கும்பிட்டு வழிபாடு செய்துட்டு வர்றது கண்டிப்பா நல்லது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் பாவகத்துக்கு அதிபதி சூரிய பகவான். இப்ப சிம்ம ராசிக்கு அதிபதி சூரிய பகவான். அவரு எங்க இருக்கிறாருன்னா அவரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் மறைஞ்சிருக்கிறார். அப்ப சூரிய பகவானும் உங்களுக்கு பன்னெண்டுல மறைஞ்சிருக்கும் போது அவரும் என்ன பண்றாருன்னா இந்த ஜூன் மாசம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவரும் உங்க பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சுதான் இருப்பார். பன்னெண்டாம் இடத்துல அவரும் பகையாவே இருக்கிறாரு. அப்ப பன்னெண்டாம் இடத்துல இருந்து ஒண்ணுக்கு வரும்போது உங்களுக்கு நட்புல வராருன்னு கேட்டேன்னா அங்கேயும் ஒன்னாம் இடத்துக்கு வந்தாலும் அவரு இங்கேயும் வந்து பகையா தான் வராரு. இருந்தாலும் பன்னெண்டுல இருக்கிறத விட ஒன்னாம் இடத்துக்கு வரும்போது கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்குள்ளார இந்த சங்கடங்கள் விலகும், மனஸ்தாபங்கள் விலகும், பிரிஞ்ச குடும்பங்கள் ஒன்றா சேரும். குடும்பத்துக்குள்ளார பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியங்கள் நமக்கு கைக்குடி வரும். அப்போ ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா மெயின் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிதுன ராசியில பிறந்தவங்களுக்கு ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஜூன் முப்பது வரைக்கும் உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்படியேப்பட்ட காலகட்டத்துக்கு அஞ்சாம் பாவகத்துக்கும் பன்னெண்டாம் பாவகத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து யார் அப்படின்னா சுக்கிர பகவான். இப்போ அவரும் பன்னெண்டாம் இடத்துல தான் இருக்கிறார். சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் அவர் ஆட்சியா இருக்கிறாரு. ஏன்னா ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். உங்க ராசிக்கு ஒரு பன்னெண்டுல வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறைஞ்சிருந்தாலும் பகையை அதாவதுன்றது நீச்சத்துல இருந்தா கூட அவர் சுக்கிரன் ஆட்சியா இருக்கிறாரு. அப்போ ஏன்னா ஆட்சியா இருக்கும்போது என்ன பண்ணுவாருன்னா குடும்பத்துக்குள்ளார கணவன் மனைவிக்குள்ளார ஒரு போராட்டமான ஒரு நேரம் தான். நீங்க சொல்றதை அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்றதை நீங்க கேட்க மாட்டாங்க, நீ ரெண்டு பேரும் சொல்றது குடும்பத்தில் இருக்கிறவங்க கேட்க மாட்டாங்க. அப்ப என்ன ஆகுதுன்னா பார்த்தும் பாவின்ற பேர், கொடுத்தும் கொடுக்கல, செஞ்சு செய்யல, மொத்தத்தில் இந்த மாதிரி பேர்கள். அப்ப இது எல்லாம் தாண்டறது எப்பன்னு பாத்தீங்கன்னா அதே சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி இந்த ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி என்ன பண்றாருன்னா இன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வராரு. அப்ப வந்து எத்தனை ஜூன் மாசம் பதிமூணாம் தேதி வராரு. அப்ப பதிமூணாம் தேதியிலிருந்து பாத்தீங்கன்னா ஜூன் முப்பது வரைக்கும் பாத்தீங்கன்னா அப்ப உங்க ராசியில வந்து உட்காந்துருவாரு. அப்படி வரும்போது என்ன பண்ணுவாருன்னா குடும்பத்துக்குள்ளார கட்டன்றது கடன் சுமைகள். ஏன்னா அவங்க சொன்னாங்க வீடு கட்டுவாங்க, இவங்க சொன்னாங்க வண்டி வாங்குவாங்க, அவங்க சொன்னாங்க காடு தோட்டத்தோறு வாங்குவேன்னு சொன்னாங்க, ஒண்ணுமே நடக்கலைங்க. சொல்றாங்களே தவிர நல்லது நடக்கலைங்க. அப்படின்னா எப்படி நடக்கும்? உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்கு நான்கு கிரகங்கள் வந்து பன்னெண்டாம் இடத்துல இப்ப இந்த மாதத்துல மாதத்துல மறைஞ்சிருக்கிறாரு. சூரியன், சுக்கிரன், குரு, இன்னைக்கு புதன், நான்கு கிரகங்கள் மறைஞ்சிருக்கிறாரு. அப்ப வந்து சுக்கிரன் பதிமூணாம் தேதி மாறுறாரு. அப்ப புதனும் சூரியனும் பார்க்கும்போது பதினஞ்சாம் தேதி மாறுறாரு. குரு வந்து இன்னும் பதினோரு மாசம் அங்கதான் இருப்பாரு. அப்படி பார்த்தீங்கன்னா குரு மறைஞ்சதும் உங்களுக்கு சரியில்லை. ரெண்டாவது மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு மறைவில் இருக்கிறாரு. அப்போ உங்களோட நேர காலமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயினாக ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் பாவகத்துக்கும் பதினொன்னாம் பாவகத்துக்கும் அதிபதி வந்து யாருன்னா செவ்வாய். செவ்வாய் பதினொன்னுல போய் இப்போ அவர் ஆட்சியை உட்காந்துட்டார். தன் மேச ராசியில சொந்த வீட்டுல இப்போ ஒரு ஆட்சியை உட்காந்துட்டாரு. இன்னும் ஒரு ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு அவர் மேச ராசியில தான் இருப்பாரு. இருந்தாலும் உங்களுடைய அதாவதுன்றது கணவன் மனைவிக்குள்ளார கூட பிறந்தவங்களுக்குள்ளார பண விஷயத்துல கொஞ்சம் சங்கடங்கள் வரும். கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. வண்டி வாகனம் எடுக்கிறீங்களா, எது செய்யற மாதிரி இருந்தாலும் யோசனை பண்ணி எடுங்க. உங்க ஜாதகத்தை பார்த்துட்டு எடுங்க, தப்பு கிடையாது. அதே சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஏழாம் பாவகத்துக்கும் பத்தாம் பாவகத்துக்கும் உங்க ராசிக்கு திருமணஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அந்த குருவே நான் முன்னே சொன்ன பன்னெண்டுல போய் மறைஞ்சிருக்கிறார். அப்ப என்ன பண்ணுவாருன்னா, நீங்க ஒரு பொண்ணு பார்த்துட்டு வரீங்கன்னா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகும். உங்களோட மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு திருமணம் நல்லா இருக்கும். அப்போ உங்களால மற்றவங்களுக்கு நல்லா இருக்கிறத தவிர உங்களால உங்களுக்கு சரியில்லை. காலகாசு சம்பாதிச்சாலுமே அது நஷ்டம்தான். தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுறாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி சம்பாதிக்கிறீங்க, கையில ஒட்ட மாட்டேங்குது. அப்போ மொத்தத்துல வந்து எப்பதான் நமக்கு நல்லா இருக்கும்? குரு பயிற்சி நடந்தது நல்லா இல்லை, சனி பயிற்சி நடந்தது நல்லா இல்லை, ராகேது பயிற்சி நடந்தது நல்லா இல்லை, சொல்லிட்டே போக வேண்டியதா. காரணம் என்ன அப்படின்னா உங்களுடைய நேர காலம் நூறு சதவீதம் உங்க சுய ஜாதகம் நல்லா இருந்த ஒரு மனுஷனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கிறது என்னன்னா சுய ஜாதகத்துல திசா புத்தி அந்தரம் அது நல்லா இருந்துச்சா கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எட்டாம் பாவகத்துக்கும் ஒன்பதாம் பாவகத்துக்கும் அதிபதி யாருன்னா சனி. இப்ப சனி வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதில் இருக்கிறாரு. ஒரு எட்டாம் இடம் நல்லா இருந்தால் தான் வீடு வாசல் நம்ம கட்டி நல்லபடியா உட்கார முடியும். அந்த சனி பகவான் எட்டாம் இடத்துக்கு அதிபதியா இருந்தாலும் அவர் ஒன்பதுல ஆட்சியா இருக்கிறாரு. அப்போ ஒன்பதாம் இடம்ன்றது பிதிருஸ்தானம். சனி பிதிருஸ்தானத்தை பார்க்கறாருன்னா பிதிருஸ்தானம் யாருன்னா தந்தை. அப்படி பார்த்தீங்கன்னா தந்தைக்கு இந்த உடைய மாசத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடல் உபாதைகள் கொடுப்பாரு, கொஞ்சம் நோய் நொடிகள் கொடுப்பாரு, மருத்துவ சார்ந்த செலவு கொடுப்பாரு. கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. சரிங்களா? மொத்தத்துல என்னன்னா இந்த ஒரு மாசம் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதுவும் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஓரளவுக்கு நல்லா இருக்கும், நல்லா பார்த்துக்கலாங்க. சரிங்களா? இருந்தாலும் மொத்தத்துல இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு வந்து நூறு சதவீதம் ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம தமிழ் ஜோதிட நேர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.